அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின ஷர்ரி மா கலைத். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ மின் கலபத்தி தைனி வஷ்ஷகாவத்தி. அல்லாஹும்ம اغفر لنا ذنوبنا جميع كل خطيئاتها يا حي يا قيوم برحمتك نستغيث يا الله. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. وقال النبي صلى الله عليه وآله وسلم والذي نفس بيده لتأمرن بالمعروف ولتنهون عن المنكر. சர்வ புகழும் தனித்தோனாகிய நம்மை படைத்து அனைத்து வஸ்துக்களுக்கும் அதிபதியாகிய ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாலிக்கல் முல்க் துதில்லு மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா பேதிக்கல் ஹைர் என்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சாதியும் காரூன்ய நபியின் ஷஃபாத்தும் சத்தியசீலர்களான சஹாபாக்கள் உத்தமர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம்மவர்கள், மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடி நாள் வரை அனைத்து சமூக மக்களின் மீதும் உண்டாவதாக. ஷஃபாத்திற்கு சொந்தக்காரர்களாக சாந்தியை பெறும் அமைப்புகளில் இவ்வுலகத்திலே சாந்தி அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் இந்த மீலாது ஷரீஃபின் பொருட்டால் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நமக்கு அருள் இருக்கின்ற பாக்கியத்தில் மிக பெரும் பாக்கியம் அல்லாஹுவை அல்லாஹ் என்று சொல்வது நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அனுமதியின் மிக பெரும் பாக்கியம். ஒரு ஆணோ பெண்ணோ, மூமின் மூமினாத், முஸ்லீம் முஸ்லிமாத், கலிமா சொன்ன ஒவ்வொருவரும் அல்லாஹ் யார், அவனை எப்படி நாம் தக்க வைத்துக் கொள்வது, அல்லாஹ்வை அடைவதற்குண்டான வாழ்வுகளில் முக்கியமான பேணப்படக்கூடிய வஸ்து எது என்பதை அறிந்து கொண்டால் அல்லாஹ் இவனை விட்டு கொஞ்சமும் கூட நகல மாட்டான். இவன் அல்லாஹ்வை விட்டுவிட மாட்டான். அதற்கு மூலம் ஒரு மூல மந்திரத்தை பாதுகாப்பதுதான். அல்லாஹ் தனது அருள்மறையிலே கூறுகின்ற பொழுது ஒரு இடத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வைலுல்லி குல்லி ஹுமசத்தன் லுமசா. வயல் என்ற ஓடை நரகம் யாருக்கு என்றால் ஹுமசா லுமசா இவர்களுக்குத்தான் என்று அல்லாஹ் சொல்றான். ஹுமசா வேற, லுமசா வேற. வயலுள்ளி குல்லி ஹுமசத்தின் லுமசா. இந்த இடத்துல பாதுகாக்க வேண்டிய பெட்டகம் ரெண்டு, ஒன்று நாவு, மற்றொன்று கண்ணு. இந்த நாவிற்கும் கண்ணிற்கும் மத்தியிலே மூலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெட்டகம், இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே உண்டான ஆண் பெண்ணின் அபம். இதை பேணிக்கொண்டால் மிக பெரும் விஞ்ஞானியாக மாற முடியும் என்பதற்கு குர்ஆனில் பல சான்றுகள் காண நிறைந்திருக்கின்றது.
நாம தான் தருதலைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கோமே. பயானை கேட்கறதில்லை, சாட்டில் சொல்லணுமா, சாட் மக்கள் விளங்குறதில்லை. சாட்டில் சொல்லி சூட்டை மாட்டிக்கிட்டு தான் பூட்டை மாட்டிக்கிட்டு நடக்கணும். சாட் பூட் அப்படின்ட்டு விளாடுவாங்க பிள்ளைய. சாட்டில் போட்டு சூட்டை போட்டு பூட்டை போட்டுக்கிட்டு நடக்கிறத தவிர வேறு வழி இல்லை இந்த உலகத்தில். அறிவார்ந்த நிலைகளில் புரியும்படி புரியும் போதுதான் அந்த புரிதலை மக்களுக்கு அறியும்படி எடுத்துரைப்பதில்தான் ஞானத்தின் திறவுகோலும் கல்வியின் மூலமும் அமைந்திருக்கின்றது. இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் மெஞ்ஞான கதவுகள் தானாக திறக்கும் பொருளை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வத்தகுல்லா வயோ அல்லிமுக்குமுல்லா என்று அது அல்லாஹ் தான் தான் மலுகராக்கும் இடமாக அதாக்கிடுவான். அப்போ நாம் இந்த உலகத்தில் எதற்கு வந்தோம், எப்படி வாழுகின்றோம், யாரை நம்பி நாம் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து கொண்டிருக்கின்றோம்? நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் நாம் நம்பி இருக்கக்கூடிய அந்த நம்புதலும் நம்மை ஒரு நாள் சாய்த்து வீழ்த்திவிடும் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. யா ஐயுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ் அழைக்கிறான், சாமானியமாக அழைக்கல அல்லாஹ். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மெய் விசுவாசிகளே, ஆமினு பில்லாஹி வரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ் ரசூலை நம்பும் முறையில் ஏற்றுக்கொள்ளும் முறையில் நீங்கள் அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லா நாம் சிந்திக்கணும். இன்னொரு இடத்த சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகது. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம்மின் மீது கிருபை பாவித்து கிருபையை விளக்கியதன் காரணமாக பல்வேறான ஆயத்துக்களிலே நம்மை தக்க வைத்து பாதுகாப்பதற்காக அருள் வாக்கியங்களை அள்ளி வீசி கொண்டிருக்கான்ல. அதை அறிகின்ற பாக்கியம் இல்லாமல் துர்பாக்கியவான்களாகத்தானே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் எண்ணும் அமைதி மூன்று விஷயத்தில் பார்க்குறோம். ஒன்று சம்பாத்தியத்தில், மற்றொன்று குடும்பத்தில், மற்றொன்று ஹாயா வாழணும்னு நினைக்கிறான். நீ ஹாயா வாழ முடியாது, ஹையா அல சலா ஹையா அலல் ஃபலாவாகத்தான் வாழ முடியும். ஹாய் என்பதை அல்லாவே சொல்லிட்டான். ஹை, நீ ஹாய்ன்ற பெருமைக்கு.
எல்லாம் சிவத்தங்கையை காமிச்சா சொல்லாம அலைக்குண்டு இவன் பீச்சாங்கையா ஹாயின்னு காமிப்பான் பெருமையாக. அரசியல்காரன்லேருந்து ஆண்டி வரைக்கும் அப்படித்தான் இருக்கான். ஆனால் எல்லாம் சொல்லிட்டான், ஹை யாழ் சலா, ஹை யாழ் அல் ஃபலா. ஹைன்றதை அவனே சொல்லிட்டானே, அவன் இதில் காப்பி அடித்தவன் தானே நீ. படித்து விட்டால், கோட் சூட்டு மாட்டி விட்டால் கொக்கரித்து திரியலாம் என்று நினைத்தால் செல்லா நோட்டு பணங்களைத்தான் உன்னால் சம்பாதிக்க முடியும். ஈமானின் அடித்தளமாகிய வெற்றி வாகை சூடக்கூடிய அந்த வெற்றி வாகையின் அமல்களை சம்பாதிக்க முடியாது. பணம் இருந்தால் உலக வாழ்க்கையை ஓடலாம். குணமும் அமலும் இருந்தால்தான் தீனுடைய வாழ்க்கை நம்மிடத்தில் வரும். தீனுடைய வாழ்க்கை எப்போ வந்து விட்டதோ, பணம் குப்பையில், ஞானம் பந்தியில் என்ற நிலை ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அல்லாஹ் அவனை ஒருபோதும் தாழ்த்த மாட்டான். கல்வமான்கள் சீர் சிறப்பும் அடைந்தார்கள், பணம் உடையவர்கள் சிதைந்தார்கள். கேரளாவில் வயநாடு பெருத்த சேதத்தை கண்டது, ஏற்றுக்கொண்டது. அதில் எவ்வளோ பணங்கள் கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக 500 ரூபா சகதியோடு சேர்ந்து சொருகி மண்ணுக்குள் விண்ணுக்கு செல்ல முடியாமல் புதைந்து கிடந்ததை அதிலே அந்த தூய்மை பணியாளர்கள் அதில் சென்று உதவி செய்ய போனவர்கள் எடுத்து வெளியில் போட்டாங்க. இதுதான் துனியா. இந்த துனியாவில் எந்த பொருளும் நிரந்தரமாக நித்தியமாக இருக்க முடியாது. நீ ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் அதுக்கு உடனே மரம், ஒரு சொர்க்கத்தில் மரம் நடப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் நடப்படுகின்றது. அல்லாஹ் அக்பர் சொன்னால் நடப்படுகின்றது. மாற்றமாக நீ செய்கின்ற ஒவ்வொரு அமலுக்கும் தஸ்பீக்கும் திக்ருக்கும் ஃபிக்ருக்கும் அல்லாஹ் என்று ரசூல் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் உனக்கு நன்மைகள் பாவிக்கிறதை வைர வரிகளால் அல்ல, வைராக்கியத்தால் பதியப்படுகின்றது. நீ பாவம் செய்ய வேண்டுமானால் எண்ணினால் அதுக்கு அல்லாஹ் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறான், மன்னிப்பு கேட்க மாட்டானா என்னுடைய அடியான். நீ நன்மை செய்ய வேண்டுமானால் உடனே மலக்குகளை விட்டு பதிய சொல்கிறான். அவன் நன்மை செய்யும்படி நினச்சிட்டான், அந்த நன்மை செய்யும்படி அவனுடைய கல்புகளில் ஏவி அவனுக்கு நன்மையை வழங்குங்கன்றான்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்வுதான் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? நம்மை அறிவார்ந்த நிலைகளில் திறந்து வைக்கக்கூடியவர்களெல்லாம் குழப்பக்காரர்களாக இருக்கின்றார்கள். குழப்பத்தை விடுவோம், தெளிவோம், உண்மையை உணர்வோம், வெற்றி பெறுவோம். அல்லாஹ் இந்த ஆயத்தில் மிக அழகாக சொன்ன வார்த்தை, ஒன்று நாவு, இன்னொன்று கண்ணு. அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இரண்டு துளைக்கு மத்தியிலே உண்டான ஆண் பெண்ணுடைய அபம். இதை பேணிக்கொண்டால் சுவனத்திற்கு பொறுப்பேற்பதாக காருண்ய நபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ந்து அகமகிழ்ந்து சொன்ன ஒரு வார்த்தை தான் அந்த ஹதீஸ். இருந்தாலும் அல்லாஹ் அதற்கு மூலம் அடி சறுக்கக்கூடிய விஷத்தை பற்றி அல்லாஹ் அந்த சொல்கிறான், இதுங்க இதை செய்யாதீங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தின் லுமஸா அல்லதி ஜமஅ மாலம் வ அத்ததா அயஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா கல்லா லயுன்பதன்ன ஃபில் ஹுதமதி வமா அத்ராக மல் ஹுதமா நாருல்லாஹ் மூகதத்துல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா இன்னஹா அலைஹிம் முஅஸதத்துன் ஃபீ அமதிம் முமத்ததா. இந்த வயல் என்று சொல்லக்கூடிய இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அந்த சூறாவுடைய மீனிங் நீங்கள் எடுத்து பாருங்கள். என்றாவது குர்ஆனை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு வந்திருக்கா? குர்ஆனுடைய இரண்டு பேப்பர்களையாவது தினமும் நாம் படித்து பார்ப்போம் என்ற அந்த உணர்வு நமது உடம்பில் கலந்திருக்கா? அல்லது குர்ஆனையாவது விளங்கிக் கொள்ளலாம் என்றாவது நாம் பார்க்கின்ற ஆற்றல் நமக்கு இருக்கா? அந்தோ கை சேதம் என்ற நிலைதான் நமது வாழ்வில் மிக பெரும் தாழ்வை இன்னைக்கு நாம் கண்டு கொண்டிருக்கோம். அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்கிறான், வலவ் அன்னஹும் சபரு, ஈமான்காரிகள் உண்மை விசுவாசிகள் பொறுமையோடு இருந்து ஹத்தா தஹ்ருஜி இலைஹிம் லகான கைரல் லஹும், பொய் வாழ்க்கையை விட்டு மெய் வாழ்க்கையின் பக்கம் வெளியேறி சத்தியத்தின் பக்கம் வந்தால், பொறுமையோடு இருந்தால், வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அவருடைய பாவங்களையெல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். கஃபூராக ரஹீமாக கருணை புரிபவனாக இருக்கின்றான். அவனுடைய இரண்டு சிஃபத்துக்கள் முக்கியமாக இந்த மக்களுக்கு அல்லாஹ் மாலையாக சூட்டுறான், கஃபூரு ரஹீம்.
இது சாமானியர்களுக்கு கிடைக்கும் பொருள் அல்ல. பிஸ்மில்லாவில் கூட பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர்ரஹீம் தான் வருது. ஆனால் இந்த கஃபூர் இங்கே தான் வருது, ரஹீம் வருது பின்னால். அப்போ ரஹீம் ஆகிய கஃபூர் ஆகிய அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையாக இருந்ததற்கு உங்களுடைய துன்பத்திலிருந்து நீக்கி பேரின்ப ரசவாதத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை கொண்டு செலுத்துகிறான். அல்லாஹ் இத்தகைய பாக்கியம் அடையும் அருள் பாக்கியம் நமக்கு தருவானாக. இரண்டாவது ஆயத்தை சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ. இங்கே பொதுவாக அழைக்கலை அல்லாஹ், முஸ்லீம்களே என்று அழைக்கலை அல்லாஹ். எப்படி அழைக்கிறான்? யா ஐயுஹல்லதீன ஆமனூ, மெய் விசுவாசம் கொண்ட மூமின்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்குன், உங்களிடத்திலே ஒரு பாவி. யார் அந்த பாவி? ஃபசாது, குழப்பம் செய்யக்கூடியவன், வயலுள்ளி குள்ளின்னு சொன்னானே அந்த பாவி உங்களிடத்தை வந்தால், பி நப இன், ஒரு செய்தியை கொண்டு வந்தால், ஃபதபையனு, அவன் அதை விவரிக்க அதை சொல்ல உங்களிடத்தை வந்தால், அன் துசீபஹும் கௌமன் பி ஜஹாலா, அறிவீன காரணத்தால் அவர்களை ஒரு துன்பம் தொட்டுவிடும், தொட்டு விட்டுருச்சு. துஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அந்த செய்தியாளருடைய பேச்சை கேட்டு நீங்கள் அதன்படி நீங்கள் நடந்து விட்டால் அவனிடத்தில் சொல்வதையே அந்த கோல் புறத்தை, கோல் வேற புறம் வேற சொல்லிவிட்டால் நிச்சயமாக நீங்கள் மிக பெரும் நஷ்டவாளிகளாக ஆகிருவீங்க. அதை ஏற்றுக்கொள்ளும்படியான அந்த கூட்டத்தில் நீங்கள் இருக்காதீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் பகிரங்கமாக சொல்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மானிடர்கள் பாதுகாப்பதற்கு இரண்டு பொருள் தேவை. ஒன்று, அல்லாஹ்வின் மீது உண்டான தவக்கல். இரண்டு, ரசூலின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த வழியின் மீது ஊர்ஜிதமாக எடுத்து நடத்தல். ரசூலுக்கு வழிபட்டு அல்லாஹுவை அஞ்சுதல். இந்த இரண்டு தான் நம்மை பாதுகாக்கும் பெட்டகங்களாக உருவெடுத்து அல்லாஹ்வுடைய கருணையால் கஃபூரும் ரஹீமாக இருந்து நம்மளுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். இந்த கஃபூரு ரஹீம் என்ற தன்மையை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் பிள்ளை குட்டிகளுக்கும் பேரம்பேத்திகளுக்கும் கியாம நாள் நொடி வரை நம்முடைய சமூகத்திற்கும் அல்லாஹ் அருள் பாக்கியத்தை கொடுத்து குர்ஆனை சிந்தித்து வாழும் அறிவுடையவர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. விவாதிக்கின்ற, விவாதம் புரிகின்ற, வீண் தர்க்கம் செய்கின்ற அந்த குறுக்கக்காரர்களின் குறுக்கு பேச்சுக்களிலிருந்து நம்மை நேரான வழியில் கொண்டு செலுத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லிம்.
ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வௌதுனி மினல் முஸ்லிமீன்.